அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 53. தருவிந்தை மோகினியை மானை அசவிக்கும் ஓர் சக்தி வடிவமாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடி அருளச் செய்த 53வது பாடலுடைய உரை விளக்கம். விந்து, மோகினி, மான் என்னும் மூன்றும் அக அருட்பெரும் ஜோதியினொரு பிரிதோரு வெளியீடாம். அருட்ஜோதியில் ஜோதியே அரணாக விளங்க அருள் அரியாக திகழுவதாம். திருமாலை பெருமாள், அதாவது அறியாமை பெருமயக்கம் செய்யும் சக்தியாகவும் கூறுவர். அக்குவாவத்தில் திரு அருள் பெரும் சக்தி அப்படித்தான் தெரிகின்றது. உண்மையில் ஆண்மை இயற்கை அருள் ஒளி வண்ணமாக இருக்கின்றதா. அறிவு தெளிவு வந்தபோதுதான் அருள் சக்தி அரியாக வித்து என்னும் ஒளியாக உள்ளதாம். இவ்விந்து விளக்கமே புற உடல் தோற்றங்களை விளங்கச் செய்கின்றது. மோகினியாவது மனதில் இச்சையை வளர்த்து பொய்யான போகத்தில் அழித்திடவும் பதிய ஐக்கியம் கொண்டு மறைந்திடவும் இசைப்பதும் இம்மோகினி எனும் சக்தியா. அடுத்து மால் அறிவு தெளிவு இல்லா மயக்க நிலையை அக்குவாத்தில் உண்டு பண்ணி பக்குவத்தில் ஞான விளக்க பேருடல் அனுபவம் பெறச் செய்வது. ஆகவே அருட்பெரும் ஜோதியின் இத்திரு சக்திகளே மனிதனை உடல், உயிர், உணர்வு என்னும் மூன்றையும் பக்குவப்படுத்தி இப்படி விந்து, மோகினி, மான் என தோன்றி செயல் புரிகின்றது. முடிவில் சுத்தமதி திருதேகம் வழங்க விடுகின்றது சன்மார்க்க அனுபவம். மற்றபடி முச் சக்திகளை சுத்தமாயை, சுத்த சுத்தமாயை, பிரகதி என கொண்டு அவைகளை விட்டு மேல்நிலைக்கு செல்ல உதவுவதே இச்சக்தி. திருவடி என்பது அறிவு விளக்கம் அல்லது அருள் அனுபவமாக இருக்குமா. இவ்வடிவின் தலைப்பில் வந்த தகு என்ற அடமொழியே இத்திருச்சக்தியின் உயர் தகுதியை குறிக்க வந்ததாய் கொள்ள வேண்டியதாம். பொய்யை கொடுத்து மனமாயை நிலை கடந்து பொன்மணி மேடை மேல் இருக்கும் ஒருவருக்கு சுத்த சன்மார்க்க உண்மை விளங்குவது இயல்பாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. தருவிந்தை மோகினியை மானை அசைவிக்குமோர் சக்தி வடிவாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சி 53வது பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. விந்து, மோகினி, மான் எனும் மூன்று அருட்பெரும் சக்தியினுடைய பிரிதொரு வெளியீடாம். இதை ஒரு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஏன் இப்படி வள்ளல் பெருமான் இதையெல்லாம் உடலிச்சை பொருள்களை எல்லாம் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இருக்கு. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்று கடுவெளி சித்தனுடைய பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுது? எப்பவுமே ஆண் பெண் இணைப்பு பெற்று ஒரு குழந்தை பேரை பெற்று இந்த பூமிக்கு வராங்க. அதே குழந்தை திருப்பி திருப்பி இருக்கு. பிறவியின் நோக்கம் என்ன, நாம் இந்த பூமிக்கு வந்த நோக்கம் என்ன என்ற தெரிந்து கொண்டு ஏக இறைவனை நம் ஆத்மா அடையணும். மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடையணும். அப்போ அந்த மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கு மூன்று சக்திகள் தடையாக இருக்குது. தடைகளெல்லாம் உடைத்து விட்டு படிக்கலாய் அமைத்து ஏக இறைவனை அடையணும். அடையணும்னா என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும், தவம் செய்ய வேண்டும், ஜபம் செய்ய வேண்டும். செய்ய முடிகிறதா? மாங்காய் பால் உண்டு மலைமேல் இருப்பவருக்கு தேங்காய் பால் எதற்கடி குதம்பாய், தேங்காய் பால் எதற்கடின்னு குதம்பை சித்தர் பாடுறார். நாம் உயர்வான இன்பம் பேரின்பை பெறக்கூடிய அந்த விந்துநாத சக்தியினுடைய ஆற்றல் என்ன போகுது? கீழே போயிட்டு இருக்கு. மோகத்தில் மாயையில் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த சக்தியை உச்சந்தலை மேலேற்றி துரிய நிலையை கடந்து துரியாதீதமாய் மாறி அந்த பிரபஞ்ச பொருளான ஏக இறைவனை காண வேண்டும். முடிகிற காரியமாது நிறைய துன்பங்களை துயரங்களை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும்.
இறை சக்தி. ஆனால் நம்ம புற உலகில், மாய உலகில், புகழ் உலகில், புகழ்ச்சியில் அலைகிற போது கிடைக்கும். இயற்கைக்கு முரணான செயல், சமூகத்திற்கு ஒவ்வாத செயல், தன்னைத்தானே பிரபலப்படுத்தி கொள்ளக்கூட, தன்னைத்தானே ஒரு அசுத்த மாயையாக ஆக்கி கொள்வதற்கு தீய சக்திகளின் தொகுப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் உண்மையான அந்த திருமால் அதை தான் அழகாக சொல்கிறாரு, அறியாமையின் பெரும் மயக்கம். இந்த அறியாமையினுடைய பெரும் மயக்கத்தில் இருந்து கொண்டு மனிதனுடைய உடல், உயிர், உணர்வு என்னும் மூன்றையும் நம்ம வந்து இந்த திருசக்திகளை பக்குவப்படுத்தி எப்படி விந்து, மோகினி, மான் என தோன்றி செயல்புரிகிறத வந்து சுத்தமதி திருதேகம் வழங்கப்படுகிறது. சன்மாக அனுபவம் பெற்றவர்கள் மற்றபடி முச்சக்திகளை சுத்தமாயமாக சுத்த சித்த மாயை பிரகதி என கொண்டு அவைகளை விட்டு மேல்நிலைக்கு செல்ல இந்த மூன்று சக்திகள் திருவடி என்பது அறிவின் விளக்கம் அல்லது அருள் அனுபவமாம். ஆகவே இதில் தகு என்ற அடமொழியும் கொடுத்து இந்த திரு சக்திகளை உயர்நிலை பண்ணணும். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறான்? பொய்யை கொடுத்து பொய்யை பேசி பொய்யாக நடிக்கிறான். பொய்யானவனை இந்த முகநூலில் வாட்ஸ்அப்பில் போட்டு அவன் இப்படி இப்படி, ஆனால் அதற்கு தகுதியே இல்லை. எரர் is human nature. பிழை என்பது மனிதனுடைய இயல்பு. அதை ரெட்டிஃபை பண்ணணும். எப்பவுமே பொய்யை பேசிக்கிட்டு, எப்பவுமே பந்தா பண்ணிக்கிட்டு, எப்பவுமே திரிவனுக்கு நம்ம திருத்த முடியுமா? செவடங்காதல ஊதிய சங்கு நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தாலும் எங்கே போகும்? மலத்தை தின்னதான் போகும். அது மாதிரி சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களிலிருந்து விலகி உண்மையான அந்த பேரருள் நாணத்தை நாம் பெற வேண்டும். உண்மையான ஏக இறைவனை அடைய வேண்டும். அப்படி ஏக இறைவனை அடைவதற்கு நாம் முயற்சி செய்யும் போது நிறைய தடை கற்கள் வரும். நிறைய தடை கற்கள் வருகிற போது அதுதான் உண்மையான அந்த தடை கற்கள் எல்லாம் உடைத்தெறிய வேண்டும். சமீபத்தில் ஒரு சகோதரர் நாங்கள் அவரை வந்து பார்க்கிற போது மணி வந்து பார்த்திங்கன்னா 12 மணி, 12:20 என்னோ நினைக்கிறேன். அப்போது ஒரு சகோதரர் கேட்டார் 3 நாளுக்கு முன்னாடி, என்ன எப்படின்னா காலையில் 4 மணிக்கு எழுந்துக்கிறீங்க, எழுந்து திருப்பி என் வள்ளலாருடைய அகவல் போட்டிருக்கீங்க. நான் இன்னைக்கு நேற்று போடல, 2022 போட்டுக்கிட்டு இருக்கேன். சில நேரங்களில் என்னால் போட முடியாமல் போனால் அவர் சொன்னார், அன்னிலேருந்து 3 நாளாக போடல. அவர் நல்ல எண்ணத்தோடு தான் கேட்டார். ஆனாலும் நம்ம அந்த துர்மார்க்கமான புலன் இன்ப மார்க்கத்தில் சில சகோதரர்களோட பழக வேண்டிய சூழல் ஏற்பட்டு விடுகிறது.
என்னால் பதிவே பண்ண முடியல காலை அதிகாலை வேளையில். இப்போ கூட நிறைய தடைகள் வருது. காலையில் பண்ணும்போது தடைகள் வருகிறது. சில பேர் வீட்டில் என்ன அலாரம் வைக்கிறாங்க, அந்த அலாரம் ஒலி கேட்குது. சில பேர் தெருவில் இருக்கக்கூடிய பைரவர் என்று சொல்லக்கூடிய நாய்கள்லாம் கத்துது, குறைக்குது. அப்போ சூழல் வந்து நல்ல சூழலாகவே அமையலை. ஏன்னா நம்ம வந்து நல்ல விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுறோம். இது எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. 100 பேர் பார்ப்பாங்களா, 150 பேர் பார்ப்பாங்களா, அதெல்லாம் இறைவனுக்கே வெளிச்சம். நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆகவே தான் வள்ளல் பெருமானுடைய அற்புதமான இந்த அகவல் வரி, அகவல் வரி கூட இல்லை, திருவடி புகழ்ச்சியினுடைய 53வது பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, தருவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் மோர் சக்தி வடிவமாம் பொற்பாதம்னு நம்மளுடைய சாமி திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய அந்த பாடலை மனதிலே நினைத்து கொண்டு இந்த விந்து மோகினி மான் நல்ல நிலையிலே கொண்டு திருவடிக்கு உன்னதமாக பரிச்சயமாக ஏக இறைவனே கதி, அதுக்கு வள்ளல் பெருமானுடைய அந்த மகா மந்திரமே நமக்கு காப்பு என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த மண்ணிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவ முக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.